இளநீரில் வந்து நிறைய உப்பு சத்துக்கள் அதிகமாக இருக்கும். அந்த உப்பு சத்துக்கள் வந்து வெறும் வயிற்றில் நீங்கள் குடிக்கும்பொழுது குழந்தைகள் எந்த அளவுக்கு நம்ம ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கேட்டகரியோ அதே ஈக்குவல் கேட்டகரி தான் வந்து முதியவர்களும். சிக்கன் அது ஒன்று தான் வந்து உடனடியாக உஷ்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய இறைச்சி அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வெயில் காலங்களில் கூடுமான அளவு வந்து கண்ணுக்கு பெஸ்ட்டு ப்ரொடெக்ஷனே வந்து ஆயில் பாத். நம்ம ஹீட் அதிகமாகிறத பேலன்ஸ் பண்ணுறது ஆயில் பாத் தான்.
பொதுவாக ஏர்லி மார்னிங் முதல்ல எடுத்த உடனே இளநீர் அதெல்லாம் குடிக்கக்கூடாதுன்னு ஏதாவது இருக்குதா?
ஆமாம், ஆக்சுவலாக இதில் ஃப்ரூட்ஸ்லேயே வந்து எந்தெந்த ஃப்ரூட்ஸ்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி பயன்படுத்தலாம், எந்தெந்த ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் பயன்படுத்தணும். ஒரு சில உணவுகளில் வந்து ஃப்ரூட்ஸை வந்து வெறும் வயிற்றில் சாப்பிடவே கூடாதுன்னு வந்து சித்தர்கள் ஒரு சில லிஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து இளநீர் வந்து சாப்பிட்றதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வெறும் வயிற்றில் இருக்கும் பொழுது இளநீரில் வந்து நிறைய உப்பு சத்துக்கள் அதிகமாக இருக்கும். அந்த உப்பு சத்துக்கள் வந்து வெறும் வயிற்றில் நீங்கள் குடிக்கும் பொழுது நாளடைவில் ஒரு நாள் ரெண்டு நாள் குடிக்கிறதுல எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் வர்றதில்லை. தொடர்ந்து நீங்கள் வந்து 20 நாள் 30 நாள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, நாளடைவாக நீங்கள் வந்து வெறும் வயிற்றில் இளநீர் குடிக்கிறீங்க அப்படின்னா அது மேபி வந்து அந்த நம்மளுடைய ஸ்டொமக் வால் வந்து இரிட்டேட் பண்ணுறது, கேஸ்ட்ரைட்டிஸ் ஃபார்ம் ஆகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மோஸ்ட்லி இளநீரை வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ஃபுட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் குடிக்கிறது வந்து ரொம்ப பெஸ்ட். அப்படி இல்லை ஒரு நாள் ரெண்டு நாள் குடிக்கிறதுல எந்த ஒரு தொந்தரவும் ஏற்படுத்துறதில்ல. ரொம்ப நாள் வெறும் வயிற்றில் குடிக்கிறது அந்த அளவுக்கு அட்வைசபிள் இல்லை.
வயதான அவர்கள், முதியவர்கள், அவங்க இந்த மாதிரியான சம்மர் டைமில் வெயில் காலங்களில் எப்படி தங்களை பாதுகாத்துக்கணும்?
குழந்தைகள் எந்த அளவுக்கு நம்ம ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கேட்டகரியோ அதே ஈக்குவல் கேட்டகரி தான் வந்து முதியவர்களும். ஸோ குழந்தைகளுக்கு என்னென்ன நோய்கள்லாம் அஃபெக்ட் ஆகுமோ சேம் லைக் that அதே தான் வந்து வயது முதியவர்களுக்கும். முதியவர்களுக்கும் வந்து தோல் வறட்சி ஆகிறது, தோலில் இன்ஃபெக்ஷன் ஆகிறது, அதிகப்படியான ஸ்வெட்டுங்கிறது, வேர்வை அதிகமாக வர்றதுனால படர் தாமரை இது மாதிரியான ஸ்கின் லீஷன்ஸ், இச்சிங், அலர்ஜி இதெல்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ அவங்களுமே வெயில் குறைஞ்சதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு 5 o'clock ஒரு 4:30 இந்த மாதிரி டைமில் ஒரு டைம் குளிச்சுறது ரொம்ப நல்லது. குளிச்சுட்டு தேங்காய் எண்ணெய் இல்லை வந்து நார்மலாக ஒரு ஆயில் வந்து நம்ம தோல்கள் வறட்சியை குறைக்கிறதுக்கு, ஒரு ஸ்மூத்தனிங் கொடுக்கறதுக்கு கை கால்களில் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து தடவிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதோடு சேர்த்து மோர், இப்போ வயசானவங்களுக்கு மதிய நேரத்தில் ஒரு மோர், தாளித்த மோர் வந்து டெய்லியும் வந்து சாப்பாடில் சேர்த்துக்கிறது வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். மோர்னால் நிறைய பேர் வந்து ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணி அந்த கெட்டி தயிர் அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி யூஸ் பண்ணுறதுன்னு நினைக்கிறாங்க. அதில் புளிச்ச தயிர் அதிகமாக சாப்பிடும்போது கேஸ்ட்ரைட்டிஸ் நிறையா ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த டைமில். ஸோ வந்து மோருங்கிறது நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு அது தாளிச்சுறது நல்லது. தாளித்து யூஸ் பண்ணும்போது ரொம்ப பெட்டராக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இப்போ தான் புதுசாக தயிர் இருக்குன்னா அதை தண்ணி ஊற்றிட்டு கடைஞ்சிட்டு யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த டைமில் கெட்டி தயிர், புளிச்ச தயிர் இல்லாமல் மோராக யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது பெரியவங்களுக்கு, வயசானவங்களுக்கு. அது அவங்களுக்கு டைஜஷனும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். இப்போ குழந்தைங்களுக்கு எப்படி டைஜஷன் டிஸ்டர்ப் ஆகுமோ, இந்த வெயில் காலங்களில் பசியே எடுக்காது, சாப்பிடணும்னு இன்ட்ரெஸ்டே க்ரியேட் ஆகாது. ஸோ வெயிலுடைய தாக்கம் ஹீட் அதிகமாகும்பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு மோர் வந்து ஒரு நல்ல ஆகாரமாக இருக்கும். நீராகாரம் முன்னாடி நல்லா நம்ம அரிசி செஞ்சு அரிசி கஞ்சி செஞ்சுட்டு அடுத்த நாள் நீராகாரமாக யூஸ் பண்ணுறது வந்து முதியவர்களுக்கு இந்த காலத்தில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சிறந்த உணவாக இருக்கும்.
மாமிசம், மீன், முட்டை இந்த மாதிரியான உணவு வகைகள்லாம் சாப்பிட்றது.
கண்டிப்பாக வந்து நான்வெஜ் எப்போதுமே உடம்புக்கு ஒரு எனர்ஜி தரக்கூடிய விஷயங்கள் தான். எந்த சித்தர்களும் வந்து நான்வெஜ் சாப்பிட வேண்டாம்னு எங்கேயும் வந்து பதிவு பண்ணது கிடையாது. ஒரு ஒரு இறைச்சிக்கும் என்ன குணங்கள் இருக்குது, எந்த நோய் நிலைக்கு எந்த இறைச்சி ஒத்துக்கும், எந்த இறைச்சி சாப்பிடக்கூடாதுன்னு இறைச்சிகள் சாப்பிட்றத பற்றி ஒரு தெளிவான விளக்கம் வந்து சித்தர்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த காலத்தில் வந்து சிக்கன் அது ஒன்று தான் வந்து உடனடியாக உஷ்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய இறைச்சி அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வெயில் காலங்களில் கூடுமான அளவு வந்து கோழிக்கறி, சிக்கன் மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு மட்டன் வந்து எந்த காலத்தில் ஒரு ஒத்துக்கூடிய ஒரு உணவு, மீன் எடுத்துக்கிறதா இருந்தால் எடுத்துக்கலாம். இதை செய்யும் பொழுது என்னென்னா மசாலா எதுவும் அதிகமாக சேர்க்காம, இந்த காரம் மசாலா சேர்க்காம ஒரு சாதாரண ஒரு மசாலாக்கள் சேர்த்து செய்யும் பொழுது அந்த நான்வெஜ் வந்து ஈஸியாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா சூப் மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பட் ஆனால் சிக்கனை தவிர்த்து மற்ற எடுத்துக்கக்கூடிய இந்த காலத்தில் எடுத்துக்கூடிய இறைச்சிகள் அப்படின்னு பார்த்தா மட்டன் சாப்பிட்றது, காடை, கௌதாரி இது வந்து எந்த காலத்துலேயும் சாப்பிடக்கூடிய இறைச்சிகளாக வந்து சித்தர்கள் வந்து பரிந்துரைச்சிருக்காங்க.
கண்களை பாதுகாக்கிறது அதுக்குன்னு தனியாக ஏதாவது இருக்குதா? இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி போதுமா?
இந்த காலத்தில் வந்து அதிகப்படியான வெப்பத்தில் வந்து நம்ம உடம்புல உஷ்ணம் அதிகமாகுது அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுறதே வந்து கண்ணு தான். நம்ம உடம்புல அதிகமாக உஷ்ணம் ஆகிட்டு இருக்கு, நம்ம டிஸ்டர்ப் ஆகிட்டு இருக்கோம் அப்படின்னா கண்ணில் வந்து ஒரு டயர்ட்னஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும், கண்ணில் ரெட்னஸ் ஃபார்ம் ஆகும், கண்ணில் ஒரு மறைப்பு மாதிரி வர்றது, கண்ணு கட்டுற மாதிரி இருக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு பெஸ்ட் இண்டிகேட்டர் வந்து நம்ம உடம்புல ஹீட் அதிகமாகிறதுன்னு காமிக்கிறதே வந்து கண் தான். ஸோ அதனால் இந்த காலத்தில் கண் பராமரிப்புங்கிறது வந்து ரொம்ப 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 இன்றியமையாதது. ஸோ அது கண்ணுக்கு பெஸ்ட்டு ப்ரொடெக்ஷனே வந்து ஆயில் பாத். நம்ம ஹீட் அதிகமாகிறத பேலன்ஸ் பண்ணுறது ஆயில் பாத் தான். இந்த காலத்தில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சீரக தைலம் அப்படின்னு சொல்லிட்டு, அரக்கு தைலம் அப்படின்னு சொல்லிட்டு சித்த மருத்துவத்தில் இந்த காலகட்டத்தில் பயன்படுத்துறதுக்குன்னே இந்த எண்ணெய் குளியலுக்கு இந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறாங்க. இந்த எண்ணெய் குளியல் பண்ணும்பொழுது கண்ணுடைய பராமரிப்பு ரொம்ப பாதுகாக்கப்படுது. இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நந்தியாவட்ட பூன்னு சொல்லிட்டு இந்த டைமில் வந்து பூக்கக்கூடிய பூ அது. நந்தியாவட்ட பூ வந்து ஈவினிங் டைமில் நீங்கள் அதை லேசாக கசக்கிட்டு கண்ணை மூடிட்டு கண்ணில் வச்சுட்டு ஒரு சின்ன கட்டு மாதிரி போட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த கண்ணு செவந்து போகிறது, கண்ணு ரொம்ப ஹீட் ஆகிறது, இதெல்லாம் வந்து உடனே குறைய ஆரம்பிக்கும். இது இல்லாமல் தண்ணி நிறையா குடித்தா அப்படின்னாலே கண் வந்து நல்லா ப்ரொடெக்ட் ஆக ஆரம்பிக்கும். பப்பாளி பழம், இந்த விட்டமின் ஏ இருக்கக்கூடிய பழங்கள் இந்த டைமில் கொஞ்சம் சேர்த்துக்கிறது நல்லது. இந்த பப்பாளி பழம்லாம் இந்த சீசனில் தான் நிறைய டெவலப் ஆகும். நாட்டு பப்பாளி இதெல்லாம் வந்து இந்த சீசனுக்கான ஃப்ரூட் தான். ஸோ கண்ணை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறது இந்த பப்பாளி பழம் இது வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். கண்ணுக்கு நந்தியாவட்ட பூ வந்து வச்சு நீங்கள் கசக்கி கட்டும் பொழுது நீங்கள் நார்மலாக அது வந்து பெருசாக ஒன்றும் இல்லை, கசக்கிட்டு லேசாக மேலே வச்சுட்டு அப்படியே கட்டிக்கிட்டால் போதும், நல்ல கண்ணுக்கு குளிர்ச்சி கொடுக்கும். எண்ணெய் குளியல் ரொம்ப முக்கியமானது கண்ணு பராமரிப்புக்கு. வெளியில் போகிறீங்க அப்படின்னா நிறையா வந்து இப்போது சன் ப்ரொடெக்ட் லென்ஸ் வந்து நிறையா இருக்குது. கண்ணை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம கவர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.